பேசுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. ரொம்ப அழகாக பேசணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க வொக்காபுலரி நல்லா இருக்கும், அதெல்லாம் இருக்கும். பட் சிலர் அதை உணராமல் அந்த பேச தெரியாமல் பேசும்போது மற்றவர்கள் மனம் புண்பட அதில் வாய்ப்பு இருக்குது. இப்போ சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் சமைக்கிறாங்க, நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், அதில் வந்து உப்பு பத்தலை. ஒரு சின்ன உதாரணம் இது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பே இல்லையே எப்படி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, உப்பு இல்லாத பண்டத்தை யார் சாப்பிடுவாங்க, இப்படி சொல்லும்போது அந்த சமைச்சவங்களுக்கு மனம் எவ்வளோ வருத்தப்படும். ஏன்னா யாருமே தான் சமைக்கும் போது அது நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி சமைக்க மாட்டாங்க. சமைக்கிறவங்க எல்லாருமே தான் சமையல் பண்ணுறது நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் சமைப்பாங்க. இப்போ இதை எப்படி சொல்லியிருக்கலாம், இது நல்லா இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் உப்பு, ஒரு கல் உப்பு இருந்திருந்தா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு சொல்லும்போது அந்த சமைச்சவங்களுக்கே ஒரு வருத்தமா, அடடா நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம் போல இருக்கே, நம்ம இப்படி குறைச்சி போட்டுட்டோமே அப்படின்னு தோணும்படியாக இருக்கும். அதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் அங்கேருந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அப்படி சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம எப்போ பார்த்தாலும் இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ ஒரு தாய் ஒரு அறையில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, குழந்தை அவங்களோட இருக்க, ஒரு 5 வயசு குழந்தை. அந்த குழந்தை எழுந்து வெளியில போகுது. அப்போ அந்த கதவை வந்து அது திறந்துட்டு வெளியில போகும்போது இந்த அம்மா என்ன சொல்றாங்க, கதவை அரைஞ்சி சாத்தாத, don't bang the door அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை நல்லா அரைஞ்சி சாத்திட்டு தான் போகும். ஏன்னா அங்கே அந்த வார்த்தைகளின் பிரயோகம் எப்படி இருக்குன்னா, எதை பண்ணாதேன்னு நம்ம சொல்றோமோ அந்த குழந்தையோட மனம் அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி டக்குன்னு அதை தான் பண்ணிட்டு போகும். இப்போ இவங்க எப்படி சொல்லியிருக்கலாம்னா, கதவை மெதுவாக சாத்திட்டு போமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மெதுவாக சாத்துறது தான் மைண்ட்ல போய் பதியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை மெதுவாக சாத்திட்டு போகும். இது குழந்தைக்கு இல்லை, பெரியவங்களுக்கும் இதே தான். ஸோ நம்ம சொல்ற வார்த்தைகள் எதை கன்வே பண்ணுதுன்னு பார்க்கணும். அந்த கன்வே பண்றது வந்து வேறையா கூட இருக்கும் வார்த்தைகளை பொறுத்து. அதே போல இப்போ ஒருத்தரோட நம்ம வந்து ஒரு டிஸ்கஷன், ஒரு ஆர்கியூமெண்ட்ல இருக்கும்போது அவங்க சொல்ற விஷயத்த நம்மளால ஒத்துக்க முடியல, சில சமயம் அப்படி இருக்கலாம். அப்போ உடனே அதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்களும் அவங்களோட தாட்டை சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி என்னடா நம்ம சொல்கிறோம் இப்படி முகத்தில் அரைஞ்ச மாதிரி சொல்கிறாங்களேன்னு இருக்கலாம். நீங்கள் எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் என்னோட பாயிண்ட்டை நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்படி சொல்லும்போது அவங்களுக்கும் என்னென்னா, சரி நம்ம ஒன்று சொல்கிற மாதிரி அவங்களுக்கும் வேற ஒரு பார்வை இருக்கும் இல்லையா, அதை நம்ம கேட்கலாம் அப்படின்னு தோணும். அதனால வார்த்தைகளின் பிரயோகம்ங்கிறது அது ஒரு கலை. Speaking is also an art. அதை நீங்கள் அழகாக கொஞ்சம் கல்டிவேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தவங்க மனம் புண்படாமையும் பேசலாம், நாம் நினச்ச விஷயத்தையும் சொல்லி முடிக்கலாம்.